Your dream vacation to Turkey starts from rupees 79,999 only with GT Holidays.
ஆக்கிரமிக்கப்பட்ட அரசு நிலம் மீட்க முயற்சிக்கும் மந்திசுனை கிராமம். தடுக்கிறாரா ஊராட்சி மன்ற தலைவர்? பொதுமக்கள் சொல்லும் பகீர் குற்றச்சாட்டு. கலெக்டரேட்டில் கொடுத்த புகார் மனு. தேனி மாவட்டம் கடமலை மயிலை ஒன்றியத்திற்கு உட்பட்டது மந்திசுனை கிராமம். இந்த கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் முற்றுகை போராட்டம் என்ற பதாகையுடன் அணிதிரண்டு வந்தனர். இதனால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பரபரப்பு ஏற்பட்ட நிலையில் மந்திசுனை கிராமத்தினர் ஆக்கிரமிப்பு நிலத்தை அகற்றி நூலகம் மற்றும் கால்நடை மருத்துவமனை அமைக்க வேண்டும் என வலியுறுத்தி கலெக்டரிடம் மனு அளித்தனர். அதில் ஊராட்சி மன்ற தலைவர் மீதே மந்திசுனை கிராமத்தினர் குற்றம் சாட்டியிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் கலெக்டரிடம் வழங்கப்பட்ட மனுவில் மந்திசுனை கிராமத்தினர் தெரிவித்திருப்பதாவது: மந்திசுனை கிராமத்தில் அரசு புறம்போக்கு நிலம் உள்ளது. இந்த இடத்தில் நூலக கட்டிடம், கால்நடை மருத்துவமனை கட்டிடம் கட்ட இடம் தேர்வு செய்து ஆண்டிப்பட்டி வட்டாட்சியர், கிராம நிர்வாக அலுவலர் ஆகிய இருவரும் நேரடியாக ஆய்வு செய்தனர். மேலும் அரசு புறம்போக்கு நிலத்தில் இருந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றிட வாய்மொழி உத்தரவும் பிறப்பித்தனர். ஆனால் அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் தனிநபர் ஒருவர் அரசு புறம்போக்கு நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்து வருகிறார். இந்த ஆக்கிரமிப்பை அகற்றிவிட்டு நூலக கட்டிடம், கால்நடை மருத்துவமனை கட்டுவதற்கு மந்திசுனை கிராம பொதுமக்கள் சார்பாக ஊராட்சி மன்ற தலைவரிடம் பொதுமக்கள் சார்பாக மனு கொடுக்கப்பட்டது. ஆனால் ஊராட்சி மன்ற தலைவரிடம் கிராம மக்கள் சார்பாக மனு கொடுத்தும் அந்த மனுவுக்கு தீர்மானம் செய்ய முடியாது என்று ஊராட்சி மன்ற தலைவர் கூறிவிட்டார். இதன் மூலமே ஊராட்சி மன்ற தலைவர் தனிப்பட்ட நபருக்கு ஆதரவாக செயல்பட்டு வருவது தெரிய வருகிறது. இதனால் விரைந்து அரசு புறம்போக்கு நிலத்தில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி நூலக கட்டிடம் மற்றும் கால்நடை மருத்துவமனை கட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மந்திசுனை கிராமத்தினர் கலெக்டரிடம் அளித்த கோரிக்கை மனுவில் தெரிவித்திருந்தனர். இந்த கோரிக்கை மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியரும் நடவடிக்கை எடுக்க இருப்பதாக கூறப்படும் நிலையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மந்திசுனை கிராமத்தினர் அரசு புறம்போக்கு நிலம் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கும் அதிர்ச்சி பின்னணி குறித்து விரிவாக விளக்கம் அளித்தனர். தேனி மாவட்டம் கடமலை மயிலை அருகே கிராமத்தில் உள்ள ஆக்கிரமிப்பு நிலத்தை மீட்க ஊராட்சி மன்ற தலைவரே தடையாக இருப்பதாக கூறும் சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தேனி மாவட்டம் கடமலை மயிலை ஒன்றியம் மந்திச்சுனை மூலக்கடை ஊராட்சியிலிருந்து இன்றைக்கு தேனியினுடைய ஆட்சியர் அலுவலகத்திற்கு ஒரு முற்றுகை போராட்டத்திற்காக மந்திச்சுனை கிராமத்திலிருந்து நாங்கள் வந்திருக்கிறோம். எதற்காக இந்த முற்றுகை போராட்டம் அப்படின்னா, எங்களோட ஊரில் சுமார் 20.3 சென்ட் மதிக்கத்தக்க நத்தம் சர்வே எண் 16/28 1 20 சென்ட் காலி இடமா இருக்குது. அந்த காலி இடத்தை வந்து மந்திச்சுனை கிராமத்திலிருந்து முன்னாடி புழக்கத்துக்காக குப்பை கொட்டுற இடமா இருந்து வந்தது. அந்த இடத்தை திடீரென்று தனிநபர் ஒருவர் வந்து ஆக்கிரமிப்பு செய்து அந்த இடத்தை எனக்கு சொந்தம் என்று சொந்தம் கொண்டாடி வந்துள்ளார். அவருக்கு எங்களுடைய பஞ்சாயத்தினுடைய ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் ஒத்துழைப்பு கொடுத்து கையூட்டு பெற்றுக்கொண்டு அந்த இடத்தை அவருக்கு தாரமாக்கும் நோக்கத்தில் செல்லும் பொழுது கிராமம் முழுவதும் ஒற்றுமையாக திரண்டு பலமுறை ஆட்சியர் அவர்களிடத்திலும் வட்டாட்சியர் அவர்களிடத்திலும் மனு கொடுத்ததின் பேரில் அந்த இடத்தின் மேல் மேல் நடவடிக்கை எதுவும் எடுக்கப்படவில்லை. அதனால் இன்று மீண்டும் ஒரு முறை ஆட்சியர் அலுவலகத்துக்கு முற்றுகை போராட்டத்திற்காக இங்கே வந்ததின் அடிப்படையில் தற்பொழுது ஆட்சியினுடைய நேர்முக உதவியாளர் இன்றைக்கு ஒரு தனி டீம் அனுப்பிச்சு உடனடியாக அந்த இடத்தினை பார்வை செய்து ஒரு வார காலத்திற்குள் அந்த இடத்தினுடைய ஆக்கிரமிப்பை எடுத்து தருவோம் என்று உத்தரவளித்ததின் பேரில் நாங்கள் எங்களுடைய முற்றுகை போராட்டத்தை இந்த நிமிடத்திலிருந்து கைவிட்டு மீண்டும் இந்த இடம் ஆக்கிரமிப்பு அகற்றப்படவில்லை என்றால் இதைவிட மிகப்பெரிய ஒரு போராட்டமாக இந்த அலுவலகத்தில் குடியேறும் போராட்டம் நடைபெறும் என்பதனை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய முற்றுகை போராட்டத்தை நிறைவு செய்கின்றோம்.
6 முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் டைரக்டர் ரைட்டர் VC Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.